ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் இப்போ மழை அடித்து ஊற்றுச்சு வியூவர்ஸ், செம்ம மழை. இந்த மழை நேரம் ஒரு சின்ன டிப்ஸு, அதை பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மேரி கோல்டுக்கு என்ன செஞ்சுருக்கேன், ரெண்டு குச்சி சொருவி அதை கட்டி விட்ருக்கேன். ஏன்னா மழை நேரம் சாஞ்சிக்கிட்டே போகுது, அது பண்ணியிருக்கேன். அது போக அந்த மல்லிகைப்பூ, அது போக இந்த மல்லிகைப்பூ இருக்குது பாருங்கள் வியூவர்ஸ், அதை என்ன செஞ்சு விட்ருக்கேன், அவ்வளோத்தையும் என்னையும் கட் பண்ணி விட்ருக்கேன். இப்போ நேரம் தான் நம்ம என்ன செய்யணும், மழை செய்ய மழை வர நேரம் கட் பண்ணிட்டு இந்த இலையவும் என்ன செஞ்சுட்டேன், இதுலையவும் மேலே போட்டு விட்டுட்டேன். அப்படிங்கும்போது அது வந்து நல்லா மக்கி உரமாக மாறிடும். இந்த ஒரு மல்லிகைப்பூ கட் பண்ணி விட்ருக்கேன்னா இன்னொன்று பாருங்கள், இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மல்லிகைப்பூவும் கட் பண்ணி விட்ருக்கேன். இந்த ஏற்கனவே புது தளிர் வந்திருக்காங்க, அதை விட்டுட்டு மற்றபடி சுற்றி இருக்கலாம் கட் பண்ணி இந்த பாருங்கள் நாலு குச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த குச்சி என்ன செய்ய போனேன் போகிறேன், மழை நேரத்தில் ஊனி விட்டால் நல்லா துளுத்து வரும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது போக வியூவர்ஸ், அதில் நிறையா மிளகா நாற்று வந்துச்சு பார்த்தீங்களா, அதை ஃபுல்லும் இந்த பாருங்கள் இந்த கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். மழை பெஞ்சு முடிக்க கொஞ்சம் தரையில் நடவு பண்ணி விடணும். எவ்வளோ கன்று இருக்குன்னு பாருங்கள் மிளகா நாற்று. அது இல்லாமல் அப்புறமா இது என்ன பண்ணேன், இந்த அந்தி மந்தார பிங்க் கலர் வருதுல, இதை எடுத்து என்ன செஞ்சேன், அந்த கவரில் வச்சுருந்தேன். இந்த கவர் இதாகிட்டு பாருங்கள், அதனால் சின்ன தொட்டியில் இதுக்கும் ஒரு கம்பு கொடுத்து பணம் கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து அபரிமிதமாக வளருது, என்ன செய்யனே தெரில. அதுபோக மாட்டு சாணம் எடுக்க போவோம்ல, அங்கே வந்து ரெண்டு அவருக்கு அவரு அவரை விதைன்னு நினைக்கேன், கொடி அவரையா செடி அவரையான்னு தெரில, ரெண்டு மூணு செடி முளைச்சிருந்துச்சு. இந்த இங்கேயே ரெண்டு மூணு இருக்கேன்னா இன்னொன்று பாருங்கள், இந்த பாருங்கள் இதில் ஒன்று ஊனி வச்சுருக்கேன். இதில் வாடாமல்லி குச்சி ஒடிஞ்சிச்சு, அதை அப்படியே எடுத்து ஊனி விட்டேன். இந்த பாருங்கள் இந்த இடத்துல தழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மழை பெய்கிற நேரம் என்ன செடி குச்சை ஊன்னாலும் என்ன செஞ்சிடும், நல்லா தழுத்து வந்துடும். செவன் டேஸ் ரோஸ் வாங்கினோம் பாருங்கள், இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ஒரு தளிர், இங்கே ஒரு தளிர், இங்கே ஒன்று வந்துட்டாங்க, இந்த இங்கே ஒன்று, இந்த இதில் ஒன்று. மொத்தத்துக்கு இப்போமே நமக்கு என்ன செஞ்சுச்சு, ரெண்டு மூணு அஞ்சு தளிர் வந்துச்சுன்னா அஞ்சு ரோஸ் வந்துடும். இந்த செவன் டேஸில் மட்டும் தளிர் வந்தது தக்கன மொட்டு வரும். ஆனால் நம்ம சாதா ரோஸ் வச்சுருக்கோம்ல, நாட்டு ரோஸு, அதில் என்ன செய்யும், ரொம்ப வளர்த்தியாக போவாங்க. ஒரு ஒரு தளிருங்க பாருங்க, ஒரு ஆள் உயரத்துக்கு போகும். ஒரு ஆள் உயரத்துக்கு போய் தான் ஒரு பூ வரும்.
முந்தில என்ன செய்யும், நிறையா பூக்கள் வரும். இப்போ தான் என்னென்னு தெரில, ஒரு பூ ரெண்டு பூ மட்டும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதே என்ன செய்யணும், பூத்த பாரு நல்லா நீளமாக என்ன செய்யணும், கட் பண்ணி விடணும். அப்புறம் தான் சைடு பிரான்ச்சு நிறையா வரும். இப்போ ஏற்கனவே பிரான்ச்சஸ் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள், வரிசையாக. நான் அவ்வளோத்துல என்ன செய்ய, நான் முட்டு வைப்பாங்க. மழை நேரமாக நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு எல்லா ரோஸுமே. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதனால் கூடுமான வரத்தில் என்ன செ- கூடுமான வர என்ன செய்யுங்க, மழை நேரத்தில் செடிகள் மண்ணையும் கிளறி விடுங்க. புது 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 செடிகள் உருவாக்குறதுக்கு இது சரியான தருணம். அதே மாதிரி செடிகளுக்குமே நல்லா ஏதாவது குச்சி குச்சி கட்டி விட்டு செடிகளை பராமரிப்பு பண்ணுங்க. நான் அந்த ரெண்டு மல்லிகைப்பூ கன்று அப்படி வச்சுட்டேன். அடுத்து இந்த மல்லிகைப்பூ கன்று என்ன செய்யணும், இதுதான் ரெண்டு வருஷம் ஆகுது. இதே என்ன செய்யணும், கவாத் பண்ணி விட்டு திருப்பி நல்லா தழுத்து மொட்டு வந்துச்சு. திருப்பி அதோட என்ன செய்யணும், கட் பண்ணி விடணும். ஏன்னா இலையெல்லாம் பாருங்கள் பெருசு பெருசாக வர்றாங்க, பூ வர மாட்டுக்காக. கவாத் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மாட்டு சாணத்தோட உரத்தை தோண்டி போட்டு விடணும். போட்டு விட்டோம்னா சரி, எல்லா தளருமே மொட்டு வந்து பூவாக மாறிடும். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த டப்பில் தண்ணி பிடிச்சிருந்தேன், அதை ஃபுல்லும் இப்போ தான் கீழே ஊற்றி விட்டேன். ஏன் கேட்டிங்கன்னா அதில் வந்து கொசு வந்து முட்டையிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா நம்ம அதை வச்சிருக்கக்கூடாது. அதனால் அதை எடுத்து கீழே ஊற்றி விட்டுட்டு புதுசாக ஒரு தண்ணி வரதை பிடிப்போம் அப்படின்ட்டு இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்கு. அதனால் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். அதனால் செடியை வந்து மழை நேரம் நல்லா பாருங்கள், சுற்றி இதில் தண்ணி கெட்டுது வைக்கிது எல்லாத்தையும் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ தூரம் வளர்த்த செடியை இந்த மழையினால் வம்பா போயிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்கிறேன். அது இல்லாமல் விவர்ஸ், இந்த இந்த அழகு செடி பக்கத்து வீட்டில் இந்த pink colour, white colour, light pink மூணு கலர் இருந்துச்சு. இதுலேருந்து எல்லோவை சுத்தமாக எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த கலரெல்லாம் ஊனியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நீளமாக போய் கீழே அங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் வந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் ஒடிஞ்சிருது அதுவாகவே. இந்த இதையுமே என்ன செய்யணும், கட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக ஊனணும். எல்லாமே வாட்டர் பாட்டிலில் தான் வச்சுருக்கேன் நான். ஏன்னா அதுக்கு வந்து அந்த இடமே போதுமானது தான். அதனால் அதில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று பறிக்காம விட்டுட்டேன், மலர்ந்துட்டாங்க. Thank you.